சார்ந்த வாழ்வியல் முறைகள் நம்மளாம் பின்பற்றுறோம். அப்போ உணவு இயற்கையாக நான் கொடுத்தேன், ஆனால் இயற்கை உணவு கொடுத்தேன், இயற்கை காய்கறிகளா அப்படின்னு டவுட்டாக இருக்கு. அப்போ இயற்கையோடு வேணால் நம்ம இயற்கை அந்த காலத்தில் வந்து காய்கறி கீரைகள்லாம் வெளியே வாங்கலை, வீட்லேயே தானியங்கள் தான் என்ன பண்ணுவாங்க, விளை விளைவிச்சு வாங்கிட்டு இருந்தோம். காய்கறி கீரைகள்லாம் வீட்லேயே அங்கங்கே முளைச்சி கிடக்கும், அதை குடும்பம் செய்வாங்க, அதை சாப்பிட்டாங்க. அப்போ இன்னைக்கு காலத்தில் இன்னைக்கு ஒரு நவநாகரிகத்தில் வந்து அந்த இயற்கை சம்மந்தப்பட்ட எதுவுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. இன்னைக்கு உணவுல எல்லாமே ரசாயனம் கலந்துருக்கு. இன்னைக்கு காலையில் ஒரு புதினா புதினா சாப்பிட்டீங்க, புதினா கீரை புதினா வாரம் வாரம் வந்ததா ரொம்ப கம்மி, புதினா வாடையே பார்க்க முடியல, ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த வாடகை பிடிச்சோம். அப்போ என்ன அர்த்தம், எல்லாமே ஹைப்ரிட் முறையில் போய் அந்த ரசாயனங்களுடைய சேர்க்கை சேரும்போது அப்போ அதோட தன்மைக்குள்ள உடம்பாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம இயற்கை விவசாயத்தில் முழுமை பண்ண முடியாது. அப்போ வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரைகள் இருக்குது. அப்போ தானியங்கள் நமக்கு எவ்வளோ தேவை, பயிர் எவ்வளோ தேவை. அப்போ தானியங்களும் பயிர் முப்பது பர்சன்ட் போதும். இது எழுபது பர்சன்ட் எழுபது சதவீதம் என்ன இருக்கணும், காய்கறி கீரை பழங்கள். இன்றைய உழைப்புக்கும் இப்போ மனசுக்கு தேவையான உணவு அதுதான். அப்போ வீட்டிலேயே காய்கறி கீரை வளர்க்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி வச்சாச்சுன்னா குறைஞ்சபட்சம் கீரை, குறைஞ்சபட்சம் முளைக்கட்டி தானியங்கள், குறைஞ்சபட்சம் முளைக்கட்டிய தானியங்கள் ஒரே நாள் போதும். இல்லை என்றால் ஒரு வாரத்தை வளர்க்குறது மைக்ரோ கிரெயின் சொல்லக்கூடிய கோதுமை புல், கம்பம் புல், இந்த புல் சாப்பிட்டீங்கன்னா கோதுமை புல் அரைச்சி சாப்பிட்டாலே போதும். டுவெண்ட்டி ஒன் டேஸே உங்கள் ஹீமோகுளோபின் அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிடுது. அடுத்து
டெய்லி சாப்பிடணும். டெய்லி சாப்பிடணும்.
டெய்லி டுவெண்ட்டி ஒன் டேஸே வந்துடும். கோதுமை புல் கோதுமை புல் ஒரு ஜார் வளர்க்கணும், அது ஒரு வாரம் டைம் போதும். அதான் வீட்டு ஜன்னல் போதும், வீட்டில் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் போதும், ஒரு சிரட்டை போதும், கட்ட கொட்டாங்குச்சி போதும், அதில் வளர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் இருந்தால் இருபத்தோரு இருபத்தோரு நாள் வளர்க்கக்கூடிய கீரைகள். அப்போ ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அறுவடை பண்ணக்கூடிய உங்கள் கைகால பயிரிடக்கூடிய முளைக்கட்டை தானியங்கள், மைக்ரோகிரோன், அது போலவே கீரைகள், அதெல்லாம் முயற்சி பண்ணணும். அப்போ எப்படி முயற்சி பண்ணணும், அது தாண்டி வரும்போது இடம் இருந்தால் காய்கறிகள். அப்போ வீட்டிலேயே இடம் இருக்குது, இல்லை ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வீட்டு கிடைக்குமா, இருக்குங்களா உங்கள்கிட்ட? ம் இது இருக்கும், கயிறு இருக்கும், சரியா? பக்கத்தில் சருகு இருக்கும், உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இது கிடைக்கும். ரெண்டாவது குச்சி கிடைக்கும், இலைதலைகள் அந்த பச்சை தழை கிடைக்கும், சரியா? அது இப்போ வைக்கல் பக்கத்துல கிடைச்சா பார்க்கலாம், இல்லைன்னா புல் வகை. அது தென்னை கழிவு. நீங்கள் வீட்டில் நார் வாங்குறீங்களா, தேங்காய் உரிச்சு வச்சு வைக்கிறீங்களா, வேஸ்ட் பண்ணக்கூடாது. உரிச்சு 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 பண்ணி வச்சுக்கிட்டா அந்த தோல் கிடைக்கிது, நார் கிடைக்குது. பக்கத்தில் ஏதாவது மாட்டுக்கொட்டை இருந்தால் வைக்கல். அப்போ மண் வந்து இப்போ வந்து ரெண்டு மண் இருக்குது. ஒன்று வந்து மண் வந்து இங்கே தேட வேண்டியதில்லை, மண் இங்கே தேட வேண்டியதில்லை. உங்கள் இடத்து பக்கத்தில் இந்த மரம் இருக்குது, இந்த மரத்தை எடுத்துட்டு மேலே சுரண்டி எடுத்தீங்கன்னா அதான் நல்ல மண். வரப்பு ஓரம் மரத்துக்கு கீழே ஒரு குளத்து பக்கத்தில் நாலஞ்சு இடத்துல மேமண்ணை எடுத்துக்கு, மேம்பட்ட எடுத்தாலும் ஒரு ரெண்டு இன்ச்சு மண் சுரண்டி எடுத்தாலே அந்த மண் போதுமான மண். அப்போ இது குப்பை பாத்தி குப்பை முறையில எப்படி நீங்கள் அமைக்கிறது போதுமான இது இப்போ இருக்கீங்க. அது இப்போ அது கரைசல் பாருங்க, இந்த கரைசல் இது வீட்டில் புளிச்ச மாவு, புளிச்ச தயிர், பழைய வாழைப்பழம், கழிஞ்ச வாழைப்பழம், ஏதாவது கொஞ்சம் சாணி இருந்தால், ரோட்டில் போன சாணி இருந்தால் எல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுக்க வேண்டியது. இது எப்படி வந்து உங்களுக்கு குரோ பேக் முறையில் எளிய முறையில் ஒரு பெட் அமைக்கிறது, அது காய்கறிக்கோ கீரைக்கோ எதுவாக சரி. அப்போ இதை இந்த கை இது இருந்ததுன்னா பாருங்க, சுலபமாக எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே மடிங்க, இது மடிங்க, ஒரு சுட்டு போட்டுங்க, முடிச்சு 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 போடுங்க, இதை கட் கட்டுங்க, ஆ போட்டு அதை இறுக்கிட்டு கொஞ்சம் பிளாஸ்டிக் கரை வச்சுக்கோங்க, நைலான் வச்சுக்கோங்க. அது என்ன என்ன ஆகுது, டைட்டாக இருக்கும். ரெண்டாவது தண்ணி பட ஒன்றும் ஆகாது, மக்காது. சரி, இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இதை அப்போ உள்ளோடு எடுத்துட்டு இதோட மடிச்சு விட்டுருங்க. என்ன ஆச்சு? க்ரோ பேக் ஓகேங்களா? இப்போ மொதல் என்ன பண்ணா எடுங்க, இந்த நார் எடுங்க, கொஞ்சம் கை கொடுங்க, சும்மா கொஞ்சம் கை கொடுங்க, கொஞ்சம் கை கொடுங்க. இது என்னது? நார். இது ஏற்கனவே சும்மா பிச்சு பிச்சு பொழுது போகாமல் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், பிச்சு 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 பிடிச்சிட்டே இருக்கணும். முடி முடி மாதிரி நல்லா பிடிச்சாச்சுன்னா பிடிச்சி மேலே சூடு விடுவோம், அதெல்லாம் சேர்த்து அங்கே வச்சுக்கணும். அப்போ இது போட்டு முதல்ல போட்ட போதும். போட்ட பிறகு இந்த குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த குச்சி வேணும், சின்ன பொடி குச்சி வேணும். இந்த குச்சியை போட்டுருங்க. இது உள்ளே இருந்து என்ன பண்ணோம், மக்கி கிடக்கும். ம்
தேங்காய் நார் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம்
சரி, இது ஓரளவுக்கு போட்டுட்டேன். போட்டு நல்லா ஓரளவு யூனிஃபார்ம் போட்டு விட்டுக்குங்க வீட்டில் பண்ணும்போது. இப்போ இதில் என்ன பண்ணணும் தெரியுமா, இது தொளிச்சு விடணும், கழிச்சு விடணும், கழிச்சு விடணும், லேஸ் தொளிச்சு விடணும், தொளிச்சு விடணும், கழிச்சு ஊற்ற விடணும். ஆ அப்படியே, ஆ அவ்வளோதான். ஆ போதும் போதும் போதும். சரி, அடுத்து ரெண்டாவது லேயர் என்னன்னா இந்த சருகு. அப்போ மண் பார்த்தீங்களா, இந்த மண் நீங்கள் வரப்பில் எடுத்துருப்பீங்க, எங்கே எடுத்துருப்பீங்களா? இது வந்து தொழு உரம்னா என்ன அப்படின்னா, எங்கேயோ மாட்டுக்கொட்டையில் பழைய ஏதாவது தொழு கொஞ்சம் இருக்கும், அதை கொண்டு வச்சுக்கோங்க. மண்ணை கொஞ்சம் எடுத்து தூவுங்க, தூக்கிடணும்.
சுவிடுங்க. ரைட், அவ்வளோதான். அது காஞ்சி சார் போதும். காஞ்சி சார் போடுங்க, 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 அப்படியே போடுங்க. நான் நான் போடுங்க,
கொஞ்சம் போடவா?
போடுங்க, கொஞ்சம் போடுங்க. ம், அவ்வளோதான். அடுத்து கொஞ்சம் தொளிங்க, மீண்டும் தொளிக்கணும். எஸ், ஆ போதும், முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க. அது மண் எடுங்க.
எந்த மண் வேணும்?
ஆ, அந்த மண், அந்த மண் போடுங்க. ஆமாம், ரைட். அடுத்து பச்சை தலைகள் இலைகள் ஆ போடுங்க. நான் கிழி கிழி போட்டு பிச்சு போடு, பிச்சு போடுங்க. இது மரத்தை கூட கீழே விடக்கூடாது. ஏன்னா எல்லாமே என்ன பண்ணால் கார்பன் வேணும், அடுத்து வந்து நைட்ரு நைட்ரஜன் வேணும். எல்லாமே வந்து நம்ம கலந்து கொடுக்கும். இப்பயே வீட்டில் குப்பையாக குப்பையில் தான் வந்து செடி நல்லா வளரும். அப்போ குப்பைக்கு உரமாக்கி பண்ணுறதை விட டேரெக்டாகவே நம்ம செடி வளர்க்கக்கூடிய ஒரு எளிய முறை தான் அது. ஆ, இந்த கீழே செடி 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 போடுங்க. இந்த செடி நல்லா பாருங்க. ம், இப்போ எந்த செடியாவது கிடைக்கிற நல்ல செடி, உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன செடி இருக்கோ அதான் போடுங்க, போட்டு விடுங்க, சும்மா போடுங்க. ம், அடுத்து வீட்டில் எனக்கு காய் இருக்கும்ல, கழிவு, அந்த கழிவு விடுங்க. ம், அள்ளி போடுங்க, போடுங்க. காய் காய் ஆ காய் ஆ தெரிஞ்சு வேணாம். ஆ போதும். காய்கறி எது இருக்கா போடுங்க. சரி, போடுங்க, போ ஆ போடுங்க. ஆ போடாது. இப்போ அந்த சாக்கு இது எடுங்க, சாக்கு. ஆ ஆ இது வந்து என்னது?
வாழைங்க.
பால் மட்டை. இது நல்லா உரம், இதுவும் போட்டுக்கலாம். ம், சரி. இப்போ அந்த சாறு எடுங்க. கனல் ஆ இது ஆ கொடுங்க. தென்னார் கழிவு. ஆ, இது என்ன பண்ணோம் ஓரத்தில்? ஆ கொடுங்க. சைடில் போடணும். ஏன் சைடில் போடுறோம்? ஆ,
சப்போர்ட்டுக்கு.
தண்ணி தேக்க வைக்கும். இந்த ஹீட் வந்து என்ன ஆகுது? மொட்டை மொட்டை மண்ணை வச்சிங்கன்னா இந்த ஹீட் என்ன ஆகுது? உள்ள போகாது.
போகாது. ம்.
ம், ஆ இப்போ சொல்லிங்க, thanks பண்ணுங்க. ரைட்டு, போதும் போதும், கொஞ்சம் போதும்.
ம்.
ம், மண்ணை போடுங்க.
எந்த மண் வேணும்? அது போடவா?
அந்த மண், அந்த மண் இல்லை, இந்த மண், இந்த மண் போடுங்க.
ம், போடவா?
ஆ போடுங்க. சரி. அடுத்து வைக்கோல். இந்த வைக்கோல் போடுறதுல வைக்கோல் கிடைச்ச வைக்கோல் இல்லைன்னா கரும்பு சக்கை. கரும்பு சக்கை எங்கே கிடைக்கும்? கரும்பு சக்கை ஆட்டிட்டு அவன் வேஸ்ட்டை போட்டுருப்பான், கொண்டு போ கொண்டு போக சொல்லுவான். அந்த சக்கை இல்லைன்னா மூங்கில் இலை அல்லது சோளத்தட்டை, இந்த சட்டைகள், அந்த இலை புல் வகை சார்ந்த இலைகளாக இருக்கணும். போடு போடுங்க, போட்டுங்க, அப்படியே போடுங்க. ம், வச்சுங்க.
ம் போட போடுங்க, இல்லை போடுங்க, போடுங்க. ம் ஒன்று ஒன்று போல பண்ணுங்க. இப்போ இது கடைசி லேயர். இது இருந்தால் முதல்ல வேகமாக மக்கிடும். ஆ கரெக்ட். ஓரளவுக்கு பட்டினேன். இப்போ சாணி பால் இதுக்கு போட்டுருங்க. இது சாணி கடைசி சாணி சாணியெல்லாம் சாணி தேடாதீங்க, சாணி தேடாதீங்க. வீட்டில் என்ன இருக்குது? மோர், தயிர், புளிச்ச மாவு, நாட்டு சர்க்கரை, ஒரு வாழைப்பழம் எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி உணவு ஊற வச்சியோ இல்லை தோல் என்ன போடலாம். சரி
ம்.
சார், இப்போ மண்ணை மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ அந்த மண்ணுக்குல அந்த மண்ணும் இதை மிக்ஸ் பண்ணுங்க, அதை மிக்ஸ் பண்ணுங்க.
இதை பண்ணணும். ரெண்டு மிக்ஸ் பண்ணி.
அது வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எங்கெங்க மண் இருக்கோ எல்லா மண் எடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது வந்து தொழு உரங்கிறது என்னென்னா, எங்கேயாவது பக்கம் மாட்டு இருந்தால் கிடச்சா எடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, கட்டாயம் கிடையாது. அடுத்து அந்த பொடி பாருங்க நாராஜன், அந்த தூள்.
ம். ஆ ரைட்.
ஆ அது என்னது? இதுலேயே நம்ம பிக்கும் போதே அந்த தூள். அப்போ செடியை ஈஸியாக வேர் விடும்.
தூக்கிறோம் தூக்கிறோம்.
எதா இதில் அதை மிக்ஸ் பண்ணுங்க.
இதில் மிக்ஸ் பண்ணி தூக்கிடுவா.
ஆ மிக்ஸ் பண்ணுங்க. சரி, அந்த இருக்கு போடுங்க. இந்த சிவானந்தர்கிட்ட வெந்தய ஊற வச்சா எடுங்க. சிவானந்த சார்கிட்ட வெந்தய ஊற வச்சாங்க எடுத்து. ஆ போதும்
நம்ம தொட்டில வைக்கிறதா கல்லு மாதிரி ஆயிடுது கொஞ்ச நாள்ல.
போதும். இப்போ போடுங்க.
இப்படி வச்சாதான் கல்லாகாம இருக்கும்.
ம்
ம்.
போடுங்க, சும்மா போடுங்க. இப்போ வந்து ஒன்று போல ஒரு ரெண்டு இன்ச்சு வந்துடணும். இது வரைக்கும் லைட் லைட் போட்டால் போதும். இப்போ ரெண்டு இன்ச்சு இப்போ வந்து போட்டாச்சுன்னா உங்களுக்கு கீரை வளர்க்குறதுக்கு தேவையான முதல் ஸ்டெப் ஆயிடுச்சு. கீரை வளர்க்க தேவையான முதல் ஸ்டெப்பு இருபத்தொரு நாளுக்கு அந்த கீரையை முதல்ல வளர்க்க வேண்டியது.
ம்.
அந்த எந்த கீரை யூஸ்னா ஒன்று வெந்தயக்கீரை போடுங்க ஈஸியாக. வீட்டில் இருக்கும்ல வெந்தயத்தை போடலாம். இல்லைன்னா ஒரு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினீங்கன்னா அது சாப்பிட்டு அந்த குச்சி இருக்கும்ல நட்டி விட்டுருங்க.
ம்.
இதை முதல் ட்ரையல்.
ஆமா.
அப்போ ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பே போகணும். என்ன போடுங்க. ம் சரி சரி. இப்போ யாரோ தூக்கி பாருங்க, வீட்டுக்கா பார்ப்போம். யாரோ தூக்கி பாருங்க லேசா.
சரி.
சரியா?
ம்.
சும்மா லேசாக தான் இருக்கும். ஈஸி தூக்கி போயிடலாம். நீங்கள் மண் மொட்டை மாடலன்னா நீங்கள் வந்து அந்த போட்டீங்கன்னா வெயிட் தூக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சரியா? இது தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் போட்டுங்க.
ம்.
ஆ ஆ போதும். சரி, போட்டுட்டு எங்க ஈரம் இருக்குது. இப்போ பாருங்க, நேற்று ஊற வச்சா வெந்தயம் முளை கட்டி இருக்கு. இதை இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் போடிடுங்க.
ஆமாம், இது ஒரு வாரத்துலேருந்து இருபத்தோரு ஒரு நாள் அங்கிறத கணக்கை வச்சுட்டு எடுக்கலாம். மண்ணை போடுங்க, லேசாக மூணு நாள் மண்
தண்ணி எப்படி கொட்டணும்? தண்ணி எப்படி கொட்டணும்?
தண்ணி சும்மா அப்படியே தண்ணி கையை வச்சு லேசாக.
மைக்ரோ மைக்ரோ கிரீன்ஸுக்கா இல்லை?
கீழே போகும்.
ஒரு வாரத்துக்குன்னா மைக்ரோகிரீன், டுவெண்ட்டி ஒன் டேஸாக கீரை. நீங்கள் முளைக்கட்டி சாப்பிட போகிறீங்களா, இல்லை மைக்ரோகிராம் சாப்பிட போகிறீங்களா, அல்லது கீரை சாப்பிட போகிறீங்களா? அப்போ ஏதோ ஒரு விவசாயம் நான் பண்ணுறேன், அப்போ நானும் விவசாயம் பண்ணுறேன் அப்படிங்கிற ஏதோ ஒன்று நீங்கள் வளர்த்து விதைத்து நீங்கள் விதைத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவுல உள்ள எது சக்தி, உணர்வு, ஆற்றல் எதுவுமே இருக்க முடியாதுங்கிறது இருபது டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் கண்டுக்கலாம். முடிஞ்சு வச்சு கொஞ்சம் போட்டு லேசாக அந்த மூடணும், இதையே முடியணும் அவ்வளோ லேசாக.
தண்ணி கீழே போகிறதுக்கு நல்லா ஓட்ட.
ஆ இப்போ ஓட்டை போடணும் கடைசியாக. எல்லாம் முடிச்ச பிறகு என்ன பண்ண, வீட்டில் கீழே ஓட்டை போட்டுக்கணும், நல்லா ஓட்டை போட்டுக்கணும். அப்போ ஏர் சர்க்குலேஷன் நல்லா போகும். ஏன்னா நம்ம என்ன போட்டுருக்கோம், கீழே மண் கிடையாது, என்ன போட்டிருக்கோம், தேங்காய் நாரும் குச்சி இருக்குது. சர்க்குலேஷன் ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், தண்ணி தேங்காய் வீல் நல்லா வரும். அப்போ என்ன வளர்க்க போகிறோம், வீல் ஜாஸ்தி தேவையா தேவையில்லையா, இது பார்க்க எல்லாமே நீங்கள் டிசைன் பண்ணி பண்ணக்கூடியது. நான் குப்பை தோட்ட முறையில் நான் யூடியூப் வச்சுருக்கிறேன், இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணி பண்ணி காமிச்சிருக்கேன். அது வீட்டில் உங்களுக்கு ஒரு இடமே இல்லையா, இந்த முறை இடம் இருந்தால் கால் செண்டா, அரை செண்டா, ஒரு செண்டா, இல்லை மூணு செண்டா, அஞ்சு செண்டு வரைக்கும் நான் பிளான் தரேன். என் பிளான் அஞ்சு அஞ்சு செண்டு வரைக்கும். எதையுமே வெளியே வாங்கக்கூடாது. எதையுமே எல்லா பொருளுக்கும் உங்கள் பக்கத்தில் வீட்டில் எடு கையெட்டம் தோல் இருக்கிற பொருளாக இருக்கணும். இந்த அதை வாங்கினேன் இதை வாங்கினேன் இதை போட்ட எந்த உரத்துக்கும் நீ போகக்கூடாது. உங்கள் வீட்டு கழிவுகள் தான், உங்கள் வீட்டு நீங்கள் சாப்பிட்ற வேஸ்ட்டு தான், நீங்கள் வாங்குற பொருள் தான், நீங்கள் காய்கறி வாங்குற எல்லாமே முப்பது சதவீதம் வேஸ்ட் பண்ணுறீங்க. அவங்க பொருள் முப்பது சதவீதம், அந்த முப்பது சதவீதம் வேஸ்டேஜ்ங்கிறது உங்கள் வீட்டு மீண்டும் ரிட்டர்ன் வரணும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம். ஏன்னா வருங்காலம் வந்து அந்த உணவுகளை வந்து நீங்கள் தயாரித்து நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் முழுமையான ஆரோக்கியத்துக்கு வாய்ப்பு. இதை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. பெரிய விஷயங்கள் காலைல ஒரு ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தினா போதும். ஒவ்வொரு மனிதனும் குறைஞ்சபட்சம் ரெண்டு பேரும் ஆத்மார்த்தம் வேலையை பார்க்கணும். எந்த வேலையை பார்த்துக்கணும்? உங்களை ஆத்மார்த்த வேலைன்னா தன்னையே மறந்த வேலை, தன்னையே விட்ட வேலை, தன்னையே மறந்த வேலை ஏதாவது இருக்கா உங்கள்கிட்ட? ஒரு டான்ஸிங்கு, ஒரு டிராயிங்கு, ஒரு மியூசிக்கு, ஒரு தியானம், ஒரு தோட்டக்கலை, ஏதாவது ஒன்று ரெண்டு மணி நேரம் நீங்கள் எடுத்து பண்ணிட்டீங்கன்னா எல்லா நோய்க்கும் மருந்து அதுதான், எல்லா பிரச்சனைக்கும் மருந்து அதுதான், எல்லா கழிவுக்கும் நீக்கிறதுக்கு அதுதான் ஒரு அற்புதமான மருந்து என்னோட அனுபவத்துக்கு. சரிங்களா? இந்த மாதிரி வ- வளர்த்துக்குங்க. மேடம் வந்து வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க, வச்சு அங்கே வளர்த்து காமிப்பாங்க. ஒரு வாரம் கழிச்சு ஆ இருந்து சாப்பிட்டு பார்த்து காமிக்கணும். அடுத்த நாள் அடுத்த இது வந்து இப்போ பண்ண வேண்டியது இது முடிஞ்ச உடனே அடுத்து ஒரு கீரை போடுங்க. அது முடிஞ்ச உடனே முள்ளங்கி.